இப்போ நம்ம பார்க்க போகிறது கொஷின் வேர்ட்ஸ். இப்போ வந்து கியா என்ன, கியா ஓ கியா ஹே அது என்னது, ஓ கியா ஹே இது என்னது, ஏ கியா ஹே. இந்த லேப்டாப் எங்கேருந்து கிடைச்சது? ये லேப்டாப் கா காசே மிலா ஹே. இப்போ எங்க காப்பர் வந்து ஏசி போடுங்க, ஏசி டாலோ. ये கிஃப்ட் காசே மிலா, கிஃப்ட் எங்கேருந்து கிடைச்சது?
வந்து ரெண்டு மூணு டவுட் இருக்கு, அது ஒன்று ஒன்றா சொல்லுங்க. எங்கிருந்து அதை எப்படி சொல்லணும்?
காப்பர் சே.
ஆ, யாருக்கிட்ட இருந்து?
காப்பர் கிட்ட.
ஆ, கிஸ்ஸே.
கிஸ்ஸே.
ஆ, அப்படி என்ன? எப்படி?
எப்படி? கேசா.
ஆ, ஓகே, அப்படி சொல்லணும். ஹிந்தியில் எப்படி சொல்லணும்?
மேரா ஃப்ரெண்ட் சே.
ஆ, ஓகே, அப்படி சொல்லணும். ஏன் ஏன்?
கியூ.
கியூ அப்படி சொல்லணுமா? எத்தனை?
எத்தனை? கித்தனா.
கித்தனா, ஓகே, அப்படி சொல்லணுமா? யாருக்கு?
கிஸ்கோ.
கிஸ்கோ, அப்படியா? ஓகே. எந்த?
எந்த? कौन सा?
கோன்சா, ஓகே. அப்புறம் வந்து யார் யாரு யாரு பண்ணா அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க?
यार कौन करा है?
கோன் கரா ஹே அப்படி சொல்லுவாங்க. எப்போ பண்ணாங்க?
कब करा?
கப் கரா அப்படி சொல்லணும். அப்புறம் எங்கே போகிறீங்க எல்லாரும்?
सब लोग कहाँ पर जा रहे हो?
ஓகே. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
अब लोग क्या कर रहे हो?
ஓகே, அப்படி சொல்லணுமா? என்னுடைய.
आपका।
ஆப்கா, ஓகே. நம்மளோட, நம்முடைய.
तुम्हारा हो चलना।
ஓகே சொல்லலாம். ஓகே. எனக்கு.
मेरा।
மேரா. ஓகே, மேற்கோபி, ஓகே.
मेरे को भी।
அது என்னுடையது.
ये वो मेरे को।
ஆ, இது இந்த இது மொபைல் எனக்குள்ளது அப்படின்னு எப்படி சொல்லணும்?
ये मोबाइल मेरा है।
மேரா ஹே, ஓகே. நான் அப்படிங்கிறது எப்படி சொல்லணும்?
मैं।
மே அப்படி சொல்லணுமா? நீங்கள்?
आप।
ஆப் அப்படி சொல்லணுமா? அப்போ நீ எப்படின்னா?
तू भी चलना।
துபி சொல்லலாமா? ஓகே. அப்போ வந்து நம்முடைய அது என்ன சொல்லலாம்?
हम लोग का।
ஹம்லோக்கா அப்படி. ஓகே. இப்போ எனக்கு இன்னும் சில விஷயம் கேட்கணும். அந்த பொண்ணுக்குள்ளது.
उसकी है।
அச்சா, அப்படி சொல்லணுமா? அந்த பையன்குள்ளது.
उसका है।
இந்த பையன்குள்ளது அப்படின்னா?
उसका।
ஆ, உஸ்கா. இந்த பொண்ணுக்குள்ளது?
इसकी।
ஆ, இஸ்கி. என்னது அப்படிங்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லணும்?
ये क्या है?
அது என்னது அப்படின்னா?
वो क्या है?
ஓகே. இப்போ ஹிந்தியில் வந்து நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டால் எப்படி கேட்கணும்?
आप कौन है?
ஆப் கோன் ஹே. ஓகே ஓகே. நான் வந்து இப்போ சொல்ல உன் ஃப்ரெண்டு ரியான்ச், ரியான்ச் வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னா எப்படி சொல்லணும்?
रियांश।
ஆ,
रियांश मेरा फ्रेंड है।
அப்படி சொல்லணுமா? உன் பேர் என்ன அப்படின்னா ஹிந்தியில் எப்படி கேட்கணும்?
तुम तुम्हारा नाम क्या है?
ஓகே, ரெஸ்பெக்டாக சொல்லணும் அப்படின்னா?
आपका नाम क्या है?
ஆ, எல்லாரும் வந்து இவங்க என் சிஸ்டர் அப்படின்னு எப்படி சொல்லணும்?
ये मेरी दीदी है।
ஓகே, இது இவங்க என் பிரதர் அப்படின்னா?
वो मेरी भैया है।
இது இது எங்கள் அம்மா எப்படி சொல்லுவாங்க?
ये मेरी माँ।
அம்மா. ஓகே, இது எங்கள் அப்பா.
ये मेरी ये मेरी पप्पा है।
ஓகே, இப்போ வந்து நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னா எப்படி கேட்கணும்?
आप कहाँ से आ रहे हो?
ஓகே, நீங்கள் எங்கே போகிறீங்க?
आप कहाँ पर जा रहे हो?
ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
आप क्या खाना खा रहे हो?
ஓகே, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
आपको आपको क्या पसंद है?
ஓகே, எப்படி இருக்கீங்க நீங்கள்?
आप कैसे हो?
ஆ, உங்கள் மம்மி எப்படி இருக்காங்க?
आपकी माँ कैसा है?
ஆ, உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க?
आपकी पप्पा कैसा है?
ஆ, அப்போ வேறு எதுவும் சொல்லணுமா?
हाँ, आप कैसे हो?
ஆ, அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்?
நீங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே. ஆ
எல்லாரும் நீங்க இந்த சேனல் பார்த்து எல்லாரும் இந்த பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, பாய். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொஷின் வேர்ட்ஸ். என்ன, கியா. அதுக்கப்புறம் வேற என்ன இதெல்லாம் இருந்துச்சு? ஓ கியா ஹே. இப்போ எங் ஓ ஓ கேர்ள் கிட்ட ஓ கேர்ள் பஸ் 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 இது ஆ பஸ்.
ஆ ஓகே, பஸ். யாராவது துமாரா அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆப்கா.
ஆப்கா. ஓகே, ஆ கா அப்படி.
துமாரா. நீங்க நீங்க ஹிந்தில சொல்லிட்டீங்க.
ஓகே, இப்போ எனக்கு இன்னும் சில விஷயம் கேட்கணும்.
ம் இஸ்கா ஸ்டாப் இது.
இந்த பையன்குள்ளது அப்படின்னா இஸ்கி, இந்த பொண்ணுக்குள்ளதுன்னா சரி, இந்த பையன்குள்ளதுன்னா இஸ்கா, இந்த பொண்ணுக்குள்ளதுன்னா இஸ்கி. இப்போ வந்து
ஜோஷ், அப்பா உனக்கு HINDI கிளாஸ் அட்டன் பண்ணுற அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் உனக்கு கொடுக்கு.
ம் தேங்க்யூப்பா.